சமீபத்தில் நடந்த உலகத்திலே மிகப்பெரிய ஒரு பொலிட்டிக்கல் கேதரிங்னு சொன்னாலே அது வந்து இந்த எஸ்சிஓ தான். ஸோ இந்த எஸ்சிஓ சாங்காய் கோஆப்ரேஷன் மாநாட்டிலே வந்து மோடிக்கும் புட்டினுக்கும் உள்ள நெருக்கம், அது மட்டும் இல்லாமல் மோடி எடுத்த டிசிஷன், அவங்களோட ஸ்டேட்மெண்ட்ஸ், இந்தியாவோட ஸ்டேட்மெண்ட்ஸ், நிறைய இடத்துல இந்தியா வந்து ஹைலைட்ஸாக பார்க்க முடியும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்தியா, சைனா, ரஷ்யா எந்த அளவுக்கு ஒற்றுமையாக இருந்தாங்களோ, அது மாதிரி பாகிஸ்தான் எப்படி அவங்க வந்து கை கை கழுவுனது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தோம். முக்கியமாக அந்த எஸ்சிஓலேயே புட்டினும் மோடி வந்து ஒன்றா காரில் போனதெல்லாம் தெரியும். அதுக்கப்புறம் புட்டினும் மோடியும் மீட் பண்ணது பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் நாலுல நடந்த டெல்லியில் நடந்த இந்தியா ரஷ்யாவோட அந்த ட்ரேட் அந்த டீல்ஸில் தான். ஸோ ரஷ்யா வந்து நம்ம எவ்வளோ முக்கியமான ஒரு நாடுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஏற்கனவே ரஷ்யா வெஸ்டர்ன்லேருந்து அதிகப்படியாக சாங்ஷன் வரும்போது இந்தியாவோட டொம் இந்தியாவோட அந்த இம்போர்ட்ஸ் நம்பி அவங்க நிறைய இடத்துல இருந்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்தியாவுக்கு அவங்க வழங்குற ஆயில்ஸ் இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி ஒம்பது பில்லியன் டாலர்ஸ் ஒர்த் அந்த மாதிரி ஆயில்ஸ் வந்து நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து இம்போர்ட் பண்ணுறோம். இது ரெண்டாயிரத்தி இருபதோட டேட்டா. அது வந்து இப்போ ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு ஒன்பது ட்ரில்லியன் ட்ரில்லியன் ஒன்பது பில்லியன் டாலர்ஸாக வந்து அதிகமாக இருக்குது. இன்னைய ரேட்டில் பார்த்தீங்கன்னா அது தோராயமாக ஒரு ஆறு லட்சம் கோடியிலேருந்து ஏழு லட்சம் கோடி அளவுக்கு வந்து நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குறோம். அதுவும் இல்லாமல் நிறைய காரிடார்ஸ் இருக்குது. விளாடிவாஸ்டாக்லேருந்து சென்னைக்கு நம்ம ஒரு காரிடார் ஓப்பன் பண்ணோம், நம்ம எல்லாருக்கும் நினைவு இருந்தால் ஷிப்பு ஷிப் ஷிப்பிங் காரிடார். அதுவும் இல்லாமல் வந்து நிறைய இடத்துல டிஃபென்ஸ் முக்கியமான கோஆப்ரேஷன் தான் பார்த்தா defence cooperation, S four hundred இருக்கட்டும், எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட், அதாவது எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோட அட்வான்ஸ்டு வெர்ஷன். இது வந்து இப்போதைக்கு இருக்கிற ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ் ஏர்கிராஃப்ட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாக இருக்கும். இந்த எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து இன்னும் அவங்க ப்ரொடக்ஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவங்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. பட் இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு எக்ஸ்பென்சிவான ஒரு விஷயம். இது இந்தியாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஷீல்டாக இருக்கும். இதை பற்றி சொன்னீங்கன்னா இதை பற்றி நான் ஒரு தனி வீடியோ போடணும். இதோட ஆப்ரேஷன் ரேஞ்ச் எவ்வளோ, இதுக்கான ஒரு அந்த லிமிட்ஸ்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம் எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோட. இதால் வந்து எப்பேற்பட்ட ஒரு இன்டர்செப்டாரையும் வந்து அதால் அழிக்க முடியும். மற்ற எல்லாத்தையும் விட கம்பேர் பண்ணும்போது முக்கியமாக ஹைப்பர்சானிக் பலிஸ்டிக் மிசைல்ஸ்லாம் வந்து இதால் ஈஸியாக வந்து கவர் பண்ண முடியும். ஸோ இதை பற்றி போ தனியாக வீடியோ நான் பின்னாடி போடுறேன். அதுக்கப்புறம் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்குள்ள ஒரு இது மாதிரி நிறைய விஷயங்கள் பேசப்பட்டுச்சு. இது வந்து புட்டின் வந்தக்கப்புறம், அது அவங்க வந்தக்கப்புறம் நம்ம எல்லாரும் கவனிச்சோம். இந்தியாவோட பிரசிடென்ட் கார்டு அவங்களோட அந்த வரவேற்பு, அப்புறம் பிரசிடென்ட்ல வந்து அவங்களோட ராஷ்டிரபதி பவன்ல நடந்த பேங்க்வெட், அதுக்கு முன்னாடி பிரசிடென்ட் புட்டின் வந்து தங்கின ஒரு பேலஸே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் மேற்பட்ட அறைகள் உள்ள ஒரு மிகப்பெரிய பேலஸ்ல தான் புட்டினை வந்து தங்க வச்சிருந்தோம். அந்த அளவுக்கு வந்து ராயல் ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுத்துருந்தோம். அதுவும் இல்லாமல் காந்தி மண்டபத்தில் அவரு அவரு கையால் எழுதின லெட்டர்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு சம் ஒரு விஷயம் நடந்தது. அதாவது புட்டினோட இன்டர்வியூ. இது வந்து அவர் கிரெம்லின்ல இருக்கும்போது நடந்தது. ரொம்ப ஒரு முக்கியமான இன்டர்வியூ. ஆஜ் தக்ல வந்து இதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணாங்க. இதை இன்டர்வியூ எடுத்தது வந்து ரெண்டு பேரை வந்து இன்டர்வியூ எடுத்தாங்க. ஒன்று அஞ்சனா, இன்னொருத்தங்க கீதாங்க ஒருத்தவங்க. ஸோ ரெண்டு இன்டர்வியூ வந்து சேர்த்து எடுத்தாங்க. இதுலேயே வந்து புட்டின் வந்து ஒரு மெசேஜ் சொல்றாரு. அதாவது ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் மீடியாவுக்கு தான் அவங்க வந்து அலோவ் பண்ணுவாங்க.
இந்த மாதிரி வேர்ல்டு பொலிட்டிக்கல் லீடர்ஸ். இதுலேருந்தே அவர் வந்து இந்தியன் வெஸ்டர்னை தாண்டி, அதாவது நான் western order, new world order அப்படின்னு சொல்லலாம். ஸோ அமெரிக்கா தாண்டி அவங்க வைக்கிறத தாண்டி சட்டம் தான் சட்டம் அப்படிங்கிறத இல்லாமல் புதிய வேர்ல்டு ஆர்டரை நோக்கி போயிட்டு இருக்கோங்கிறத வந்து புட்டின் சொல்லாமல் சொல்லிட்டாரு. ஸோ இந்த இன்டர்வியூவில் வந்து நிறைய முக்கியமான விஷயங்களும் அவர் சொன்னார். இது இந்தியாவுக்கு வரதுக்கு முன்னாடி அது அவர் குறிப்பிட்ட முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து மோடி அவர் மீட் பண்ணுறதுல உள்ள அந்த ஆர்வம், இந்தியா ரஷ்யா உள்ள அதே மாதிரி உறவுகள், அது மட்டும் இல்லாமல் இந்தியாவோட வரலாறு, குறிப்பாக அந்த எழுபத்தேழு ஆண்டுகள் சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் இந்தியாவை போட்ட அந்த உழைப்பு, கன்சிஸ்டண்ட்டாக கொடுக்குற க்ரோத், இதே விஷயத்தெல்லாம் வந்து அவர் பேசினார். அதுவும் இல்லாமல் யூஎஸ் பண்ணுற அந்த சாங்ஷன் மிஸ்டேக்ஸ் அதில் வந்து நிறைய இடத்துல ஹைலைட் பண்ணி சொன்னார். நிறைய இடத்துல வந்து அவர் ட்ரம்ப்பை நேரடியாக தாக்குனதை சொல்லலாம். ஸோ யூஎஸ் பண்ண அந்த மிஸ்டேக்ஸ்லாம் வந்து ரொம்ப தவறானது, இந்தியா மேலே சாங்ஷன் போட்டு டேரிஃப்ஸ் போட்டது, ட்ரம்ப்பை வந்து அவர் நேரடியாக சாடினார். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் நடந்தது என்னன்னா, இந்த இன்டர்வியூ எடுத்த விதம் நிறைய அந்த கமெண்ட் செக்ஷனில் போ போய் பார்த்தா உங்களுக்கே தெரியும். அந்த இந்தியா டுடேல அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு மாதிரி கால் மேலே கால் போட்டு உட்காந்து அந்த போஸ்டர் வந்து ஒரு வேர்ல்ட் லீடர் முன்னாடி இப்படியா இருக்கிறதுங்கிற மாதிரி நிறைய ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து உங்களிடையே விட்டுறேன். ஸோ அது வந்து மாற்று கருத்து இருக்கலாம், அது தவிர்த்தலாம். நிறைய பேர் இன்னொன்று சொன்னா, அது பால்கி சர்மா அவங்க ஃபேமஸான ஜேர்னலிஸ்ட், அவங்க வந்து இந்த இன்டர்வியூ எடுத்திருக்கணும். ஏன்னா அவங்க வந்து அவங்களோட ஃபேம் ஃபேம் ஃபேமஸ் நம்ம எல்லா